அறக்கட்டளின் நூற்றாண்டு மற்றும் பி எஸ் கல்லூரியின் 75வது ஐந்தாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு லோகோ வெளியீடு பி எஸ் அண்ட் சன்ஸ் அறக்கட்டளையின் நூற்றாண்டு விழா மற்றும் பி எஸ் கல்லூரியின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு லோகோ வெளியீட்டு விழா இன்று கோவை பி எஸ் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது இது கல்வி மற்றும் சமூக மேம்பாட்டில் பிஎஸ்ஜியின் நூற்றாண்டு சேவையையும் சிறப்பு அம்சத்தையும் எடுத்து காட்டுகிறது பிஎஸ்டி அண்ட் சன்ஸ் அறக்கட்டளின் தலைவர் திரு ஜி ஆர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார் பிஎஸ்ஜி தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் டாக்டர் கே பிரகாசன் வரவேற்புரையாற்றினார் பிஎஸ்ஜி மருத்துவ அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் முதல்வர் டாக்டர் டி எம் சுப்பாராவ் நிர்வாக அரங்காவலர் திரு எல் கோபாலகிருஷ்ணனை பிரதிநிதித்துவப்படுத்தி சிறப்புரையாற்றினார் விழாவின் ஒரு பகுதியாக பிஎஸ்டி அண்ட் சன்ஸ் அறக்கட்டளை மற்றும் பிஎஸ்டி தொழில்நுட்ப கல்லூரியின் வரலாறு மற்றும் கடந்த கால சாதனைகளை பிரதிபலிக்கும் ஆடியோ விஷுவல் விளக்கப்படங்கள் இடம்பெற்றன விழாவின் முக்கிய அம்சமாக நூற்றாண்டு மற்றும் பிளாட்டினம் ஜூப்ளி லோகோக்களை டிஆர்டிஓவின் முன்னாள் விஞ்ஞானியும் புனே டிஐஏடியின் முன்னாள் துணை வேந்தருமான பத்மஸ்ரீ விருது பெற்ற பேராசிரியர் பிரேக்லதா ராமாராவ் வெளியிட்டார் லோகோ வடிவமைப்பு போட்டியில் வெற்றி பெற்ற என் ஐ அகமதாபாத்தை சேர்ந்த நல்லா சண்முகி மற்றும் டி எல் மூர்த்தி ஆகியோருக்கு அவர்களின் படைப்பாற்றல் பங்களிப்புக்காக விருதுகள் வழங்கப்பட்டன வெற்றியாளர்கள் புதிய லோகோக்களின் வடிவமைப்பு குறித்து விரிவாக விளக்கி அவற்றின் குறியீட்டு கூறுகள் பி எஸ் மற்றும் நோக்கங்களுடன் எவ்வாறு தொடர்புபடுத்தப்பட்டுள்ளன என்பதையும் விவரித்தனர் விழாவில் ஐஐடி குவஹாத்தியின் பேராசிரியர் டாக்டர் உதயகுமார் மற்றும் பிஎஸ்டி தொழில்நுட்ப கல்லூரி முன்னாள் மாணவர் சங்க தலைவர் திரு வி கிருஷ்ணகுமார் ஆகியோர் வாழ்த்துறை வழங்கினர் நிகழ்ச்சி ஏற்பாட்டு குழு செயலாளர் டாக்டர் கே சுரேஷ்குமார் நன்றி உரையாற்றினார்